Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய பரபரப்புக்கு மத்தியில் ராஜீவ் காந்தி, மறைந்த ராஜீவ் காந்தி காங்கிரஸ் தலைவர் அல்ல, வழக்கறிஞர் ராஜீவ் காந்தி என்கின்ற ஒரு நபரை பரபரப்பு அரசியலுக்கு சங்கிகளுக்கு எடுபிடியாக இந்த சவுக்கு சங்கி நேரடியாக ஒரு பரபரப்பை கிளப்பி விட்டிருக்கிறார். திருமாவளவனை பார்த்து முறைத்தால் அடிப்பீர்களோ, நீங்கள் முறைப்பீர்களோ நான் கேட்கிறேன். ஜான் பாண்டியனை பார்த்து முறையுங்கள், அன்புமணியை பார்த்து முறையுங்கள், ராமதாஸை பார்த்து முறையுங்கள், திமுக தலைவர்களை, அதிமுக தலைவர்களை, அவர்களுடைய கான்வாய்களை பார்த்து முறையுங்கள். ஜெயலலிதாவுடைய கான்வாயில் பல பேர் அடிபட்டிருக்கான், ராமதாசுடைய கார் அடிபட்டிருக்கான் பல பேர், கருணாநிதி காலத்திலும் அடிபட்டிருக்கான் பல பேர். ஆனால் அவர்களெல்லாம் அடிப்பதற்கு, உதைப்பதற்கும், மிரட்டுவதற்கும், முறைப்பதற்கும் சவுக்கு அப்பொழுது இல்லாமல் போய்விட்டார். சவுக்கு அப்பொழுது இப்பொழுது இருக்கிற மூன்றாவது வைப்பாட்டி மாலதியின் அந்த புறத்திலே அங்கு கிடந்திருக்கிறார். இப்போ சவுக்கு நீ முறைத்தால் அடிப்பியா என்று கேட்கிறார். முறைக்க வைத்து அடித்தீர்களா என்றும் கேட்கிறார். ராஜீவ்காந்தி திட்டமிட்டு விடுதலை சிறுத்தையினுடைய வண்டியை வாங்கி கொண்டு அவர் thirumavalavan வண்டியில் நீங்கள் திட்டமிட்டு மோதுவதற்காக நடத்தப்பட்ட நாடகம். இந்த நாடகத்திற்கு மூளை நீங்கள் ஒரு சனாதனவாதிகள் சங்கி கூட்டத்திற்கு ஆதரவாக இந்த ராஜீவ்காந்தி பயன்படுத்தப்பட்டிருக்கிறார். இதுதான் இதை பல மர்மங்கள், பல விஷயம். இந்த ராஜீவ்காந்தியினுடைய செல்போனை 2 மாத காலம் ஆய்வு செய்தால் இவர் யார் யாரோடு தொடர்புல இருந்தார் என்று கண்டுபிடிக்க முடியும். இப்பொழுது சவுக்கோடு தொடர்பில் இருக்கிறார். பார் கவுன்சில் சேர்மன் அமல்ராஜ் அறையில் இருக்கிற ஃபுட்டேஜ் எல்லாம் சவுக்கு வழியாக ராஜீவ்காந்திக்கு வருது. ராஜீவ்காந்தியால் அதெல்லாம் எடுக்க முடியாது. பார் கவுன்சில் சேர்மன் அறையில் இருக்கிற ஃபுட்டேஜை யார் யார் பார் கவுன்சில் சேர்மன் சந்திக்கிறார் ஒரு மாத காலமாக, எத்தனை வழக்கறிஞர்கள் வருகிறார், எத்தனை ஈசி மீட்டிங் நடக்குது, எத்தனை சட்ட ரீதியான பார் கவுன்சிலுக்கு தேவையான சட்ட ஆலோசனைகள் அத்தனையும் சவுக்கு வழியாக ராஜீவ்காந்தி கிடைச்சது. பாமக பாலுனுடைய வேலை இதில் என்ன? திருமாவளவன் இந்த பக்கம் ராஜீவ்காந்தி, இதில் பாமக பாலு உள்ளே இழுக்கப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் திட்டமிட்டு நீங்கள் முக்குலத்தோர் தலித்து சண்டை உருவாக்குவதற்கான முகாந்திரத்தை ராஜீவ் காந்தியை வைத்து யார் நீங்கள் சவுக்கை கைது செய்தவுடன் உள்துறை அறிக்கை கேட்கிறது. சவுக்குன்னு அவ்வளோ பெரிய பத்திரிகையாளரா? சவுக்கு திமுகவை எதிர்ப்பது பிரதான வேலை, அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை, வேறு எந்த வேலையும் இல்லை. திமுக கமிஷனர் அருண் 2 பேரையும் நீங்கள் திட்டமிட்டு மிரட்ட வேண்டும், மிரட்டி பல கோடிகளை சேர்க்க வேண்டும். சவுக்குடைய அந்த வைப்பாட்டி மாலதிக்கு 5 கோடி ரூபாய் சொத்து ஏது? பெற்ற மகனை பாரதி தம்பியிடம் விட்டுவிட்டு விவாகரத்து வாங்குவதற்காக பேரம் நடத்தப்பட்ட பணம் 35 லட்சம். பையனை நீயே வைத்துக்கொள், தான் 10 மாதம் சுமந்த அந்த கருவை நீயே வைத்துக்கொள் என்று அந்த குழந்தையை எரிந்து விட்டு வருவதற்கு நடந்த பேரம் 35 லட்சம் ரூபா. இவள் தாயா பேயா அல்லது சவுக்குனுடைய மூன்றாவது வைப்பாட்டியா? நீங்களே முடிவு செல்லுங்கள். கடுமையான வார்த்தைக்கு மன்னிக்கணும். ஏன் சொல்லாமல் இருக்க முடியவில்லை, உண்மையை மக்களிடம் சேர்த்தாமல் இருக்க முடியவில்லை. இப்போ மாலதி பேரில் பல கோடி ரூபாய் சொத்து ஆவணம் வேணுமா, டாக்குமெண்ட் வேணுமா, எங்கே இடம் இருக்கு வேணுமா? நான் அந்த அளவுக்கு கீழே இறங்க, அது அரசு பார்த்து கொள்ளட்டும், விஜிலன்ஸ் பார்த்து கொள்ளட்டும். ஆனால் இவர்கள் இந்த மோதல், இரண்டு சமூகங்களுக்கு இடையில் மோதலை உருவாக்கக்கூடிய சூழலை உருவாக்குற பொழுதுதான் நம்மை போன்ற பெரியார் தொண்டர்கள் களத்துக்கு வர வேண்டியிருக்கிறது. வேறு மாநிலத்திலே இந்த வழக்கை நடத்த போகிறார் என்று சொல்லுகிறார் இந்த சவுக்கு. வேறு மாநிலத்தில் நடத்துகிற அளவுக்கு இந்த வழக்கு அவ்வளவு முக்கியத்துவமா? காரணம், இரண்டு சமூகங்களும் மோதிக்கொள்ளுகிற வரை இந்த வழக்கு நிறுத்து போய்விடக்கூடாது என்பது சவுக்குக்கு சங்கி கூட்டம் கொடுத்த அசைன்மெண்ட். அதை செய்தே ஆக வேண்டிய தேவை. ஏன்னா அவரை அவர்கள் தான் காப்பாற்றுகிறார்கள். திமுக அரசு அவர் மீது கை வைக்க அஞ்சுவதற்கு காரணம் பின்னாடி பாஜக இருக்கிறது, அதுதான் திமுக அஞ்சுகிறது. நீங்க பல வழக்குகளில் சவுக்குக்கு பாதுகாப்பதே அவர்கள் தான். டெல்லியில் ஒரு சிட்டிங்க்கு 10 லட்சம் ரூபா, கோடிக்கு 10 சிட்டிக்கு 1 கோடி யார் கொடுக்குறா?
பாஜகவினுடைய ஊதுகுழலான வேலுமணி கொடுக்கிறார். வேலுமணியோட எடப்பாடியே சரண்டர் ஆகிட்டார். ஏப்பா எனக்கு பின்னாடி இந்த அண்ணாதிமுக நீ எடுத்துக்கப்பா, நான் இருக்கிற வரைக்கும் எனக்கு தொந்தரவு பண்ணாதப்பா. வேலுமணியிடம் எடப்பாடியே பயந்துட்டார். திருமாவளவன் பயந்து இந்த சச்சரவுக்கு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகிறார் என்று கமிஷனர் சொல்றார். உண்மைதான். தேவையில்லாமல் இரண்டு சமூகம் மோதிக்கொள்ளக்கூடாது என்று விரும்புகிறவன் தான் தலைவன். ஆனால் சவுக்கை பொறுத்த வரைக்கும் இந்த சமூகங்கள் மோத வேண்டும். இதில் திருமாவளவன் எப்படியாவது அரசியலில் படு பாதாளத்துக்கு போக வேண்டும். இப்படி பல சமூக நல்லிணக்கத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய பல சூழல்களை பத்திரிகையாளர்கள், அதாவது இந்த பத்திரிகையாளர் என்று சொல்லுகிற போலிகள் தான் உருவாக்குறான். உலகம் முழுக்க ஒரு பெரிய லாபியிஸ்டுகள் இருக்கிறார்கள். பொய்யை உண்மையாக்குவதற்கும் உண்மை பொய்யாக்குவதற்கும் மிகப்பெரிய லாபியிஸ்டுகள் இருக்கிறார்கள். உலகம் முழுக்க இருக்கிறான். ஹிலாரி கிளின்டன் தோற்கடிக்கப்பட வேண்டும். என்ன காரணம்? ஹிலாரி கிளின்டன் தன்னுடைய உதவியாளராக ஒரு பாகிஸ்தான் முஸ்லீம் பெண்மணியை வைத்திருக்கிறார் என்று கொளுத்தி போட வேண்டும். இப்படி உலகம் முழுக்க மிகப்பெரிய சதி, பெரும்பான்மை சமூகத்தும் சிறுபான்மை சமூகமும் மோதிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக பல சூழல்கள் பல இடங்களில் ரகசியமாக தயாரிக்கப்படுகிறது. அதே போன்று ஒரு தயாரிப்பு தான் ராஜீவ் காந்தி திட்டமிட்டு விடுதலை சிறுத்தைகளுடைய வண்டியை வாங்கி கொண்டு போய் திருமாவளவனோடு மோது, திருமாவளவன் உன்னை, திருமாவளவனுடைய ஆட்கள் உணர்ச்சி வசப்பட்டு உன்னை தாக்குவார்கள், இதை ஒரு பெரிய செய்தியாக்கி இதை தேர்தல் வரைக்கும் திருமாவளவனை நாம் கிழித்து நார் நாராக தொங்க விட வேண்டும். இது போன்ற வேலைகளை செய்கிற பாசக RSS நீங்கள் விலை போய் விட்டவர் தான் கல்யாண சுந்தரம். கல்யாண சுந்தரம் அடங்கி விட்டார். கல்யாண சுந்தரம் அடங்கிவிட்ட பிறகு சவுக்கு பாஜகவினுடைய தூதுவனாக இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை மீண்டும் சீண்டி சீண்டி பார்க்கிறார். நீங்கள் சவுக்கே ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம்தான். ஆனால் அவர் பார்ப்பன அடி வருடிகளுக்கு பலியாகி போய்விட்டார். அதன் காரணமாக தான் பல கோடிகளை சம்பாதிக்க முடிகிறது, பல கோடிகளை குவிக்க முடிகிறது. இது திருமாவளவனை எப்படியாவது மீண்டும் மீண்டும் இந்த சனாதன சக்திகளுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே குரல் திருமாதான். திருமா திமுகவுடைய சொம்பு அண்டா ஒத்துக்கொள்ளுகிறோம். ஆனால் திருமாவளவனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு பெரியார் தொண்டனுக்குமான பொறுப்பு, கம்யூனிஸ்ட் தொண்டர்களுக்கான பொறுப்பு.
புரட்சியை நேசிக்கிற, சித்தாந்தத்தை நேசிக்கிற அத்தனை பேருக்குமான பொறுப்பு. திருமாவளவனை அரசியலிருந்து ஒழித்து விட்டால் சனாதனத்தை, சாதியை ஒரு பெரிய சக்தியாக எதிர்க்கக்கூடிய ஆட்களே இல்லாமல் போய்விடுவார்கள். கிருஷ்ணசாமி, ஜான் pandiyan போன்றவர்களெல்லாம் சனாதனவாதிகளோடு தங்களுடைய உடைமைகளை, சொத்துக்களை பாதுகாப்பதற்கு தங்களுடைய அடையாளத்தை இழந்து அந்நியப்பட்டு நிற்கிறார்கள். திருமாவளவன் நீங்க இன்றைக்கும் சனாதன சக்திகளுக்கு எதிராக சனாதனத்தை பேசக்கூடிய, சனாதன தத்துவத்தை, பிற்போக்குவாதத்தை எதிர்க்கக்கூடிய அடிப்படை அறிவு பெற்றிருக்கிறார். ஆதலால் அவர் மரணமடைகிற வரை, 100 ஆண்டு காலம் வாழட்டும், மரணமடைகிற வரை சமரசம் இல்லாமல் எதிர்க்கக்கூடியவர் என்று அந்த சமூகம் நம்புகிறது. சமூகத்தை அனாதையாக்க விட்டுவிடக் கூடாது என்பதற்காக திருமாவளவனை பாதுகாக்க வேண்டியிருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒரு பெரிய துரதிர்ஷ்டம், முஸ்லீம் சமூகம் அத்தனையும் திமுகவுக்கு பின்னால் நின்று கொண்டு இருக்கிறது. கிறித்துவ சமூகம் அத்தனையும் திமுகவுக்கு பின்னால் நின்று கொண்டு இருக்கிறது. திமுகவுடைய கொள்கை பிடித்தா நிற்கிறது. முஸ்லீம் சமூகம் ஏறக்குறைய ஒரு 50-60 லட்சம் மக்கள் திமுகவுடைய கொள்கை கோட்பாடுகளை பிடித்து ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு பின்னால் நிற்கவில்லை. கிறித்துவ சமூகம் நிற்கவில்லை, படித்த தலித் சமூகம் நிற்கவில்லை. ஏன்? சனாதனத்தை எதிர்ப்பதற்கு ஒரு பிளாட்ஃபார்ம் திமுக வச்சிருக்கு. சாதியை எதிர்ப்பதற்கு ஒரு மேடை திமுக வைத்திருக்கிறது. அது ஒரு காலத்தில் அதிமுகவிடம் இருந்தது. முஸ்லீம்களும் கிறித்துவர்களும் தலித்துக்களும் அதிமுகவிலே அன்று இருந்தார்கள். மோடியா லேடியா மோதிக்கொள்ளலாம் என்று அறைகூவல் விட்ட அந்த ஜெயலலிதாவை பாதுகாத்தார்கள் அந்த சிறுபான்மை முஸ்லீம்களும் கிறித்துவர்களும் தலித்துக்களும். ஒரு காலகட்டத்தில் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அது அப்படியே பாஜக எடுத்துக்கொண்டது. பாஜகவினுடைய கட்டுப்பாட்டிலே போய்விட்டது. அதற்கு பிறகு அத்தனை பேரும் அணிமாறினார்கள். எங்க? திமுகவினுடைய பாதுகாப்பிற்கு. இதுதான் இன்று தலித்துக்களுடைய நிலைமை. தலித் அரசியல் என்பது சனாதனத்துக்கு எதிராக திமுகவின் நிலையிலே ஒதுங்க வேண்டிய துரதிர்ஷ்டம். சனாதனவாதிகளுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய ரவிக்குமாரும் அங்கதான் ஒதுங்கி கொள்கிறார். அவரும் நாடாளுமன்ற உறுப்பினராக அங்குதான் ஆகிறார்.
சனாதனவாதிகளுடைய காலச்சூடு பார்ப்பன கும்பலனுடைய தளபதி தான் ரவிக்குமார். இருந்தாலும் திருமாவளவன் சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய சாதியவாதிகள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு பாதுகாவலனாக பாதுகாக்க வேண்டிய தேவையாக பாதுகாக்கப்படுகிறதா ஒழிக்கப்படுகிறதா என்பது வேறு கதை. எல்லா பக்கமும் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக இருப்பவர்களே திமுகவுக்குள்ளதான் பாதுகாப்பாக இருக்கான். இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக பாஜக எதிர்ப்பாளர் என்ற போலி முகத்தை வைத்து கொண்டிருக்கக்கூடிய திமுகவிடம் ஒளிந்து கொள்வதுதான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இன்று இருக்கக்கூடிய ஒரே பாதுகாப்பு. பாஜக, அதிமுக அடையாளம் தெரிந்த சாதியவாதிகள், சனாதனவாதிகள், பாஜகவினுடைய தொங்கு சதையாக அது மாறிவிட்டது. வேறு எங்கே போவது? முஸ்லீம்களுக்கு எப்படி ஒரு மிகப்பெரிய போக்கிடம் இல்லையோ, கிறித்தவர்களுக்கு எப்படி போக்கிடம் இல்லையோ, கிறித்துவ பாதிரியார்களுக்கு சனாதனவாதிகளை எதிர்ப்பதற்கு போக்கிடம் இல்லையோ, திமுகவுக்கு பின்னாலே ஒளிந்து கொள்ளுகிறார்கள். அப்படி ஒளிந்து கொள்ளுகிற ஒரு சூழல் உருவான பிறகுதான் திமுகவை அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அதே போன்றுதான் திருமாவளவன் திமுகவோடு இருப்பது நமக்கு மாறுபட்ட கருத்து. ஆனால் திருமாவளவனை ஆதிக்க சாதிகள் தாக்கப்படுகிற பொழுது திருமாவளவனையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் பாதுகாக்க வேண்டியது நம்முடைய தார்மீக கடமை. காரணம், பலாயிரம் ஆண்டு காலமாக இரண்டு சக்திகள் தான் மோதிக்கொள்ளுகிறார்கள். ஒடுக்கப்பட்ட மக்கள், ஆதிக்க சாதி மக்கள். அப்போ ஆதிக்க சாதி மக்களால் ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்படுகிற பொழுது சிந்தனையாளன், அறிவு சார்ந்த தளத்தில் நிற்பவன் அத்தனை பேரும் ஊடகவியலாளர்கள் அத்தனை பேரும் பாதுகாக்கப்பட வேண்டியது யார் என்ற கேள்வி எழுகிற பொழுது, ஒரு பணக்காரனும் ஏழையும் மோதிக்கொள்ளுகிற பொழுது நாம் எப்படி ஏழை பக்கம் நிற்போமோ, ஒரு ஆணும் பெண்ணும் மோதிக்கொள்ளுகிற பொழுது நாம் எப்படி பெண்கள் சமூகத்துக்கு நிற்போமோ, அதே போல தான் ஒரு எளிய சமூகமும் ஆதிக்க சமூகமும் மோதிக்கொள்ளுகிற பொழுது, நீங்கள் தந்தை பெரியார் முதுகுளத்தூர் கலவரத்தின் போது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக களத்திலே குதித்தார், கலவரம் நின்று போனது. இதெல்லாம் வரலாறு. அதே போன்றுதான் திருமாவளவன் சார்ந்த அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை பாதுகாக்க வேண்டியது ஒருவருடைய கடமை. இந்த சங்கி எடுபடியாகி பல கோடிகளை சூட்டி கொண்டிருக்கிற சவுக்கு சங்கரையும் சவுக்கு சங்கரனுடைய அந்த புறத்தையும் நான் பேச வேண்டிய தேவையில்லை. அவருக்கு பல தாக்குதலை கொடுத்திருக்கிறார்கள். அவர் செய்த அந்த அயோக்கியத்தனத்திற்கு. ஆனால் அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அவரை அம்பலப்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்கிற காரணத்தினால் தான் இதை நாம் பதிவு செய்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.